பத்திரிகை ஊடகத்துறை நண்பர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். ரெட் லேபிள் படத்தின் ஆஹ், ஆஹ், தொடக்கத்திலிருந்தே நீங்கள் ஒரு சுவாரஸ்யமாக தான் பார்த்துட்டு இருப்பீங்க. அதே மாதிரி தான் எங்களை மீட் பண்ணி அப்ரோச் பண்ணதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஆஹ், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான் எங்களோட ஜேர்னியும் இருக்குது. இதில் த்ரூ அவுட்டாக பார்த்தீங்கன்னா திரு லெனின் சார் அவரோட சின்சியாரிட்டி தெரியுது. அவர் புது ப்ரொடியூசராக மட்டும் இல்லாமல் இண்டஸ்ட்ரிக்கும் திரும்பி அஹ், நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம கான்ட்ரிபியூட் பண்ணுவோம், இதில் இருக்கிற சரி தவறுகளை சுட்டி காட்டலாம் அப்படிங்கிற ஒரு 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 நோக்கம் தான். சில நேரங்களில் அது அவருக்கு புதுசாக இருக்கலாம், சில நேரங்களில் இல்லை அடுத்த செட் ஆஃப் ஃபிலிம்ஸில் பண்ணுறப்போ அவருக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் கிடைக்கும். So welcome sir, first of all welcome welcome to Tamil cinema industry. அவரோட ஆட்டிடியூடோ அவரோட சினிமா ப்ரெசன்ஸ் ரெண்டுமே ஒன்று தான். நீங்கள் whatever you seeing in the screen, அதே மாதிரி தான் அவரோட நிஜ வாழ்க்கையிலையும் அவர் என்ன மாதிரி ஆட்டிடியூட் இருக்காரோ அதே தான் அவர். ஸோ எனக்கு ஒரு இரண்டு முக்கியமான கருத்துக்களை பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி ரெட் லேபிள் படத்தை பற்றி சொல்லலாம். ரெட் லேபிள் திரைப்படம் வந்து கிரைம் இன்வெஸ்டிகேட்டிவ் த்ரில்லர் ஜானரில் பண்ணியிருக்காங்க. டைரக்டர் கே ஆர் வினோத் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். எடிட்டர் லாரன்ஸ் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அப்புறம் கங்க்ராச்சுலேஷன் சார். இது எப்படி ட்ராவல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி அனுமோகன் சார் சொன்ன மாதிரி கதை இலாக்காவிலிருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. கதை இலாக்காங்கிறப்பவே நம்மளுக்கு டக்குன்னு ஏவி மெய்யப்ப செட்டியாரோட ஞாபகங்கள் தான் வருது. கேட்டு கேட்ட ஞாபகங்கள். அவர் கதை இலாக்காவை தேர்ந்தெடுத்து அவங்க ரைட்டிங் கம்ப்ளீட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து கேஸ்ட் அண்ட் க்ரூ டிசைட் பண்ணி போகிற ஒரு ப்ராசஸ் இருந்துச்சு. அந்த ப்ராசஸை இந்த படத்துக்கு ஃபாலோ பண்ணிருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்குது. இது இது முன்னெடுத்து சென்ற அகைன் திரு லெனின் அவர்களுக்கு ப்ரொடியூசராக என்னோட வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். இதனோட மியூசிக் டைரக்டர் கைலாஷ் மேனன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். சாங்ஸ் வெரி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க சார். படத்தோட டிஓபி சதீஷ் மெய்யப்பன் அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ரைட்டராகவும் பொன் பார்த்திபன் சாருக்கு இந்த நேரத்தில் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். கேஸ்ட் அண்ட் க்ரூவில் பார்க்குறப்போ ஹீரோவா லெனின் சார் அவருக்கு வாழ்த்துக்கள். ஆக்ட்ரஸ் லீடா அஸ்மின் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அனுமோகன் சார் வாழ்த்துக்கள் சார். முனிஷ்காந்த் சார் மற்றும் ஆர் வி உதயகுமார் சார் எல்லாத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
ஆஹ் இரண்டு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்லி சொன்னேன். ஆஹ் ஏன்னா இந்த மேடையே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு. இங்கே வந்து ஆஹ் ஒரு சில திங்ஸை ஓப்பனாகவே பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து கேள்வி பதில் விதமாக கொண்டு போகலாம்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு திரைப்படம் வந்து ஆஹ் வெற்றி பெறுவதற்கு எது காரணமாக இருக்கும், யார் ஆடியன்ஸ் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆஹ் இது எல்லா படத்துக்குமே ஆஹ் இதுதான் எனக்கு நிறைய பேர் கேட்குற ஒரு கேள்வி. ஏன்னா டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கிறப்போ வந்து நம்ம பல திரைப்படங்களை பா கண்டினியூஸாக பார்த்துட்டு இருப்போம். கண்டினியூஸாக ட்ரேடோட நம்பர்ஸ் எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். இந்த வாரம் என்ன படம் ஓடி இருக்கு, இந்த படம் இந்த மாதிரி படங்களுக்கு எவ்வளோ தேட்டர் கிடைச்சிருக்கு, எவ்வளோ ஸ்க்ரீன் கிடைச்சிருக்கு, எந்த மாதிரியான பெர்ஃபார்மன்ஸ் இருக்குது அப்படிங்கிறதுனால ஒரு ஆப்வியஸான ஒரு கொஸ்டின் தான். நான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். இருந்தாலும் நான் முடிஞ்ச வரைக்கும் நான் அஹ், எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஃபிலிம்ஸோட ஃபர்ஸ்ட் ஆடியன்ஸுங்கிறதே வந்து அஹ், அது வந்து நம்ம ஓகே அப்படின்னா நம்ம இண்டஸ்ட்ரி எந்த மாதிரியான இண்டஸ்ட்ரின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இண்டஸ்ட்ரி ரொம்ப கிளியராக ஹீரோ டிபெண்டான இண்டஸ்ட்ரி தான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆஹ் ஒரு ஒரு ஸ்டேட் ஒரு ஒரு மாதிரி இருக்குது. தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் ஹீரோ ட்ரிவன் இண்டஸ்ட்ரியாக இருக்குது ப்ரெசன்ட்லி. ஆனால் இது மாறுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆஹ் கண்டிப்பாக மாறுறதுக்கு உண்டான எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. அதுக்குண்டான முன்னோட்டமாக தான் பல படங்கள் இப்போ ரீசெண்டாக ஹிட்டான ஃபிலிம்ஸ் எல்லாமே அதுக்கு ஒரு முன்னோடியாக இருக்குது. சிறையாக இருக்கட்டும், இல்லை லப்பர் பந்தா இருக்கட்டும், இல்லை அதுக்கு முன்னாடி ஆஹ் மெட்ராஸ் மேட்னி, இந்த மாதிரியான ஆஹ் சிறு படங்கள் பெரிய படங்கள்னு இல்லாமல் எல்லா படங்களுக்குமே ஒரு வரிசையாக ஒரு ஒரு அங்கீகாரம் கிடைத்து கொண்டே வருது. நான் முக்கியமாக இந்த மாதிரியான ஒரு சேஞ்சஸும் இண்டஸ்ட்ரியில் நடந்துட்டு இருக்கு. ஸோ அப்போ ஆடியன்ஸ் யாரு, ஆடியன்ஸ் யாரு அப்படிங்கிறத வந்து ஒரு டெஃபினட்டாக ஒரு கிளாரிட்டி இருக்கு. அஹ் எந்த மாதிரியான ஏஜ் குரூப்புக்கு படம் எடுக்கிறோங்கிறது ரொம்ப முக்கியம். அஹ் பதினஞ்சு வயசுல இருந்து முப்பது முப்பத்தி ரெண்டு வயசு இவங்க தான் ஃபர்ஸ்ட் கம் ஆடியன்ஸ். அவங்க வந்து ரொம்ப ஓப்பனாக வந்து எந்த படத்தை வந்து அவங்களுக்கு ஆஹ் ஒரு ஒரு அட்ராக்ஷன், ஒரு ஒரு ஈகர்னஸ்க்கு தூண்டுதோ அந்த படத்துக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய வரவேற்பு கொடுத்து அவங்க வந்து படத்துக்கு வந்து தேட்டரில் வந்து பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் வேர்ட் ஆஃப் மவுத் ரொம்ப முக்கியம். வேர்ட் ஆஃப் மவுத் வந்து இன்னைக்கு லோக்கல் இன்ஃப்ளூயன்சர்ஸ் ரொம்ப முக்கியம். அந்த வகையில் பத்திரிகையாளர்களான உங்களை எல்லாத்தோட கான்ட்ரிபியூஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். அஹ் இன்னும் இது வலுவடைய போகுது அப்படிங்கிறதான் இந்த நேரத்தில் நான் தெரிவிக்கணும்னு நினைக்கிறேன். டிஜிட்டலாக இருக்கலாம், இல்லை வந்து பிரிண்ட் மீடியா எல்லாமே சேர்ந்து தான் சொல்கிறேன். அவங்களோட பங்களிப்பு வந்து எந்த ஒரு திரைப்படத்துக்குமே வந்து ரொம்ப முன்னோடியாகவும் இருக்க போது ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாகவும். அந்த இப்போ நீங்கள் நிறைய சேனல்ஸ் கவனிச்சிங்கன்னா யூடியூப் ரிவ்யூவர்ஸோட ஒரு செட் ஆஃப் ஃபாலோவர்ஸ் வச்சுட்டு அந்த படம் எப்படி இருக்குங்கிற கருத்தை வச்சும் படம் பார்க்குறாங்க. அந்த கண்டினியூஷன் கண்டிப்பாக இருக்கும். இது என்னோட ட்ரேட் அனாலிசிஸ்ல நான் சொல்ற விஷயம். இது இன்னும் அஹ், மேல்மேலும் இதை நோக்கி தான் போகும்.
அப்போ வந்து ஒரு திரைப்படத்தினுடைய ஆடியன்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹீரோ ட்ரிவன் இண்டஸ்ட்ரின்னு சொன்னேன். அப்போ வந்து முதல் ஆடியன்ஸ் வந்து கண்டிப்பாக அவங்களோட பெரிய ஹீரோனா டாப் டென் ஹீரோஸ்ல இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அவங்களோட ஃபேன்ஸ் தான் ஃபர்ஸ்ட் ஹீரோவாக இருப்பாங்க. அதை தாண்டி வந்து அப்போ இப்போ அந்த ஹீரோவை தாண்டி வேற யாருமே பண்ண முடியாதா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. கதை பேஸ்டான ஃபிலிம்ஸ் எல்லாமே ஒர்க் ஆகும். அதனால உங்களோட கதை இலாக்காவை உறுதியாக வச்சுக்கோங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுக்கோங்க. இங்கே குறிப்பிட்ட மாதிரி முக்கியமான அடுத்த இம்பார்ட்டண்டான இது வந்து பாடல்கள். பாடல்கள் வரியாக இருக்கட்டும், இப்போ பாரதி சார் மாதிரி பாடல்களாக இருக்கட்டும், வரிகளாக இருக்கட்டும், அதே மாதிரி கைலாஷ் மேனன் மாதிரியான மியூசிக்கோட அவுட்கம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. இன்னைக்கு ரீ ரிலீஸ் ஆகிற எல்லா படத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க உள்ள என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதே வந்து பாடல்கள் தான். அந்த பாடல்கள் தான் வந்து உள்ள என்டர்டெயின்மெண்ட் பண்ணி அவ்வளோ தூரம் கரகோஷம் பண்ணி அவ்வளோ ஆர்ப்பாட்டம் அவ்வளோ சந்தோஷத்தை பிரதிபலிக்கிறது வந்து பாடல்கள் தான். பாடல்கள் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அது வந்து ப்ரொமோஷனாகவும் ஸ்பேஸ்மெண்ட்டாகவும் உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. அதனால இந்த இரண்டு விஷயத்தையும் முக்கியமாக கருத்தில் கொண்டு பண்ணுன்றப்போ ஒரு ஒரு கூடுமான விரைவில் நம்ம ஒரு டார்கெட் ஆடியன்ஸ்னு சொல்லுவோம், அந்த ஆடியன்ஸை ரீச் பண்ண முடியும். சரி, அப்படின்னா எவ்வளோ ஆடியன்ஸ் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி போட்டு இன்னொரு விகிதாச்சாரம் கேட்குது. அதனோட நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டோட டோட்டல் பாப்புலேஷன் வந்து அபவுட் எயிட் க்ரோர் பாப்புலேஷன் இருக்கு. அப்போ எட்டு கோடி மக்கள் இன்டூ டூ ஹண்ட்ரட் நீங்கள் கணக்கு போட்டுக்கலாம். ஆனால் எட்டு கோடி மக்கள் வந்து படம் பார்க்குறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில அவங்களுக்கு உண்டான என்கரேஜ்மெண்ட்ல அந்த நம்பர் இல்லை. ஸோ அப்போ எத்தனை பேர் பார்த்தா ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னா ஒரு ஒன் அப்போ அதில் ஒரு பத்து பர்சன்டேஜ் எடுத்தீங்க அப்படின்னா எண்பது லட்சம் பேர். எண்பது லட்சம் பேர் பார்க்கணுமான்னு கேட்டிங்கன்னா அந்தந்த பட்ஜெட்டை பொறுத்து அந்தந்த ஆடியன்ஸோட கவுண்ட் நீங்கள் பண்ணிக்கலாம். பட் கூடுமான விரைவில் ஒரு ஒரு நியூ ஃபிலிம்ஸ் நீங்கள் கொண்டு வரீங்க அப்படின்னா உங்களோட மினிமம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங்லேயே எவ்வளோ ஆடியன்ஸ் பார்க்கணுன்னா அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு லட்சத்துலேருந்து ஒரு அஞ்சு லட்சம் ஆடியன்ஸாவது உங்களுக்கு படத்தை பார்க்கணும் அப்படிங்கிறது, which is nothing but closer to one percentage தான். ஒன் பர்சன்டேஜ் கூட இல்லை, ஒன் பர்சன்டேஜ் வந்து எட்டு லட்சம், அதுக்கும் கம்மியாக தான் சொல்கிறேன். பட் அஞ்சு லட்சம் பேர் பார்க்குற அளவுக்கு உண்டான ஒரு திரைக்கதையை அமைச்சு அதுக்குண்டான பாடல்களை அமைத்து ஹிட்டு கொடுத்துட்டு நீங்கள் உள்ளே வரப்போ வந்து தேட்டர் என்ட்ரன்ஸ் வந்து உங்களுக்கு அருமையாக இருக்கும். இதுதான் பேசிக்கான ஒரு விஷயம். இதுதான் வந்து என்னோட அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கிற அந்த டார்கெட் ஆடியன்ஸோட ரீச்சிங் பாயிண்டாக இருக்கும். இது பெரிய ஹீரோவுக்கும் அந்த பட்ஜெட்டுக்கும் பொருந்துமான்னு கேட்டிங்கன்னா பொருந்திருக்கு. அவங்க ஆல்ரெடி இது எல்லாமே தாண்டி தான் வர்றாங்க. அதுக்கு மேலேயும் சில விஷயங்கள் அது வேணும். அதனால அந்த டாபிக் நான் போகல. ஸோ பேசிக்காக நியூ கமர்ஸுக்கு இதுதான் டார்கெட் ஆடியன்ஸ். இதுதான் முதல் கேள்வியோட பதில். இப்போ ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயத்த ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். இது ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். But please bear with me.
அஃபோர்டபிலிட்டி ஆஃப் the audience என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி போட்டு கேட்குறாங்க. சினிமா வந்து மிகவும் ஆம், அதாவது என்ன சொல்றதுன்னா மோஸ்ட் எக்கனாமிக்கலி, அப்போ சினிமாவோட அஃபோர்டபிலிட்டி எந்த மாதிரி இருக்கும், சினிமாவோட பயணம் எந்த மாதிரி இருக்கும், சினிமாவோடைய எதிர்காலம் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இதுல ஒரு அடங்குன மாதிரியான ஒரு கேள்வி தான் அது. இருந்தாலும் நான் முடிஞ்ச வரைக்கும் நான் கவர் பண்றதுக்கு பார்க்குறேன். ஃபர்ஸ்ட் அதனோட ஃபர்ஸ்ட் கொஸ்டினே வந்து அஃபோர்டபிலிட்டி தான். அஃபோர்டபிலிட்டினா என்ன அப்படின்னா, எக்கனாமிக்கலி நம்ம வந்து ஒரு படத்துக்கு எவ்வளோ ஸ்பெண்ட் பண்றோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு படத்தோட ஸ்பெண்டிங்கிறது டைரக்டா டிக்கெட்டோட காஸ்ட்ல தான் இருக்கும். அந்த டிக்கெட்டோட காஸ்ட்னு எடுத்துட்டிங்கன்னா இப்போ வந்து நூற்றம்பது ரூபாலேருந்து இரநூறுவா அப்படிங்கிறது தான் ஸ்டாண்டர்டான டிக்கெட் ரேட்ஸ்ல இருக்கு. நூறுரூவா, நூற்றம்பது, இரநூறு. இந்த காஸ்ட் வந்து ஸ்டில் எல்லா அஹ், தரப்பு மக்களுக்கும் அஃபோர்டபுளான ஒரு என்டர்டெயின்மெண்ட். எல்லாத்துக்குமே என்டர்டெயின்மெண்ட் வேணும். ஆடியன்ஸ்க்கு வேண்டியது கண்டென்ட். அந்த கண்டென்ட் வந்து அஹ், சரியான கண்டென்ட் கொண்டு வரப்போ கண்டிப்பாக ஆடியன்ஸ் வருவாங்க, பெருந்திரளா வருவாங்க. அப்போ வந்து இப்போ இந்த டிக்கெட் ரேட் மட்டும்தான் டிஃபைடிங் டிசைடிங் ஃபேக்டரான்னு கேட்டிங்கன்னா இல்லை. இது மேபி சிலருக்கு ஒரு அஹ், ஒரு ஒரு தோன்றுதல் கூட இருக்கலாம். பட் இருந்தாலும் நீங்க கண்டிப்பா நினைவு கூர், அதாவது ஒரு ரீகால் பண்ணணுங்கிறதுக்காக சொல்றேன். இதை தாண்டி அவங்க ஒரு ஃபேமிலியா உள்ள வரணும் அப்படின்னா வேற என்னென்ன மாதிரியான ஸ்பெண்டிங் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த இடத்துல தான் பெரிய கேள்விகள்லாம் முன்னாடி வருது. முதல் கேள்விக்குறி வந்து ஆஹ், அஹ், இது வந்து நான் ப்ரெஸ்ஸுக்குமே ஒரு சின்ன வேண்டுகோள் தான். நீங்களுமே இதை பத்தி ஒரு சின்ன ஆராய்வுகள் பண்ணி நீங்களுமே உங்களுக்கு தெரிஞ்ச அந்த பதிவுகளை பண்ணணும். ஏன்னா நீங்க திருத்தணும் இண்டஸ்ட்ரிக்கு உங்களோட விமர்சனங்கள் ரொம்ப முக்கியங்கிற பாயிண்ட்ல இந்த இந்த டாபிக்கை சொல்லுறேன். ஆம், ஒரு காஃபின்னு எடுத்துட்டீங்கன்னா காஃபி என்ன ரேட்ல வருது அப்படின்னா இன்னைக்கு வந்து தொண்ணூறு ரூபால இருந்து நூத்தம்பது ரூபா வரைக்கும் இருக்குது. அப்ப நூத்தம்பது ரூபா டிக்கெட்டே இருக்கு. இப்போ காஃபி உள்ள நூத்தம்பது ரூபாயான்னு கேட்டீங்கன்னா நூத்தம்பது ரூபா தான். இல்ல இல்ல சார், எங்க எங்க தேட்டர்ல நூத்தி இருபதுன்னு சொல்லலாம். நான் இது வந்து பொதுவா எல்லா தேட்டருக்குமே அப்ளிகபிள். எந்த ஒரு இண்டிவிஜுவல் தேட்டர் நான் பொதுவாக சொல்லலை. மல்டிப்ளெக்ஸுக்கும் அப்ளிகபிள், சிங்கிள் தேட்டருக்கும் அப்ளிகபிள், ஆல் ஃபார்ம் ஆஃப் தேட்டர்ஸ்க்கும் அப்ளிகபிள் தான். ரைட். அப்போ என்ன மாதிரியான காஸ்ட்ல இருக்குன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு நூத்தம்பது ரூபால வரைக்கும் ஒரு காஃபி ரேட் கொடுக்க முடியும். அதே காஃபியோ டீயோட ரேட் நீங்க வெளில போய் குடிச்சீங்கன்னா இருபது ரூபா முப்பது ரூபா தான். அப்போ அதே வெளியில இருபது ரூபா முப்பது ரூபா கொடுக்குற ஆடியன்ஸ் வந்து உள்ளுக்குள்ள வந்து தொண்ணூறு ரூபா கொடுக்க முடியுமா? இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்ல முடியாது. சரி, பஃப்ஸ் என்ன ரேட்ல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நூத்தி இருபது ரூபால இருக்கு. நூத்தி இருபது ரூபால இருக்கிற பஃப்ஸ் வந்து வெளியில இருக்கிற பஃப்ஸ் வந்து முப்பது ரூபா. ஸோ இது இருபது ரூபா. சரிங்க சார். இப்போ இது வந்து நூத்தி முப்பது ரூபாய்க்கு வந்து வாங்க முடியுமா? எனக்கு தெரியல. ரைட். இல்ல இல்ல சார், இப்போ வந்து டிக்கெட் ரேட் முன்னாடி வந்து நூறுரூவால இருந்தப்போ வந்து பாப்கார்னோட ரேட் வந்து அந்த பேக்கெட்ல போட்டு கொடுத்து அந்த மாதிரி வீல் சிப்ஸ் கொடுத்த பீரியட்லாம் இருக்கு. இன்னைக்கு அதை தாண்டி இன்னும் கொஞ்சம் ஹைஜீனிக்கா கொண்டு வந்துட்டோங்கிறது ஓகே. பட் ஆனால் அந்த பீரியட்ல இருந்த ரேட் வந்து இருபது ரூபா. இன்னைக்கு இருக்கிற ரேட் வந்து ஒரு பஃப்ஸ் பா நீங்க ஒரு பாப்கார்னோட ரேட் பாத்தீங்கன்னா இருபது ரூபா இருந்து இன்னைக்கு வந்து பல மடங்குகள் ஜாஸ்தியா இருக்கு. நூத்தம்பது ரூபால தொடங்கி எழுநூறு ரூபா வரைக்கும் இன்னைக்கு பாப்கார்னோட ரேட் இருக்கு. இது உங்க எல்லாத்துக்குமே தெரிந்தது தான்.
இது இந்த மாதிரியான டிஃபால்ட் ப்ரெஷர்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவோம். டிஃபால்ட் ப்ரெஷர்ஸ் வந்து ஆடியன்ஸ் கொண்டு வரப்போ இதுக்கு அவங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு என்கரேஜ்மெண்ட் கொண்டு வருங்கிறது தான் ஒரு கேள்வியா இருக்கு. அப்போ என்ன ஆகும்னா, economically still very very compact ticket ரேட்ஸ்ல இருக்கிற ஒரு சினிமா இண்டஸ்ட்ரி உள்ள வரப்போ அது எந்த மாதிரி மாற்றத்தை கொடுக்குது, எந்த மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்குது, அப்போ எந்த மாதிரியான தாக்கத்தை கொடுக்குது அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போ என்ன ஆகும்னா, இது ஏன் இந்த கேள்வியெல்லாம் கேட்குறேன் அப்படின்னா, இது எந்த மாதிரியான தாக்கத்தை வந்து கொடுக்கும் அப்படின்னா, இது ஒரு பட்ஜெட் காம்பேக்ட் பட்ஜெட்ல பண்ற ஃபிலிம்ஸ்க்கு தான் வந்து இதனோட இம்பாக்ட் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். ஒரு ஓப்பன் மைண்டடா வந்து படம் பார்க்க முடியாம அவங்க இந்த காஸ்ட் ஃபேக்டர்ல உள்ள கொண்டு வந்துட்டு எனக்கு திருப்தி அடைஞ்சுதாங்கிறது என்ன அப்படின்னா, அவங்க கொடுக்குற காசுக்கு உண்டான ரிஃப்ளெக்ஷன் தான் அது. ஸோ அது ஒரு பெரிய கேள்வியாகவே இருக்கு. அந்த கேள்வியோட என்னோட ஸ்பீச்சையும் நான் இங்கே பாஸ் பண்றேன். எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு அளித்து கொண்டிருக்கும் அனைத்து பத்திரிகை ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம், நன்றி. உங்களோட ஆதரவும் பங்களிப்பும் இந்த படத்துக்கு கண்டிப்பாக தேவை. இந்த மாதிரியான நியூ ப்ரொடியூசர்ஸ் ஒரு வருடத்துக்கு கிட்டத்தட்ட இரநூறு பேர் பக்கம் வர்றாங்க. அவங்கள நம்ம வழிநடத்தி முடிஞ்ச வரைக்கும் சப்போர்ட் பண்ணி கொண்டு போக வேண்டியது நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டி. அந்த மாதிரி ரெஸ்பான்சிபிலிட்டியில தான் நான் இங்கே இருக்கேன். Thank you, thanks for the opportunity.
அவங்க அவங்க டீம் வந்து ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக இருக்காங்க. அதுவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆக்சுவலாக என்ன ப்ரொஃபஷனல் அப்படின்னா, இப்போ நான் ஒரு பதினோரு மணிக்கு மீட் பண்ண போகிறேன் அப்படின்னா ஷார்ப்பாக பதினோரு மணிக்கு அவரும் மீட் பண்ணுவார். அந்த ஒரு குவாலிட்டி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. என்னடா அவன் எப்போ பார்த்தாலும் டைமை பற்றியே பேசுகிறான் அப்படின்னா, அது என்னமோ தெரில, எனக்கு அது ரொம்ப பிடிக்கும் டைம் மெயின்டைன் பண்ணுறது. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் டைம் நான் நம்ம பிஆர்ஓ கிட்ட சொல்லிட்டே இருப்பேன், நாலு மணிக்கு ஷார்ப்பாக ஆரம்பிக்கணும்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவர் இது வரைக்கும் பண்ணதே கிடையாது. நெக்ஸ்ட் டைம் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக அவர்கிட்ட நான் இருக்கணும். ஓகே, ஸோ படம் நம்ம தேர்ஸ்டே அன்னைக்கு ப்ரெஷ் ஷோ பிளான் பண்ணிருக்கோம். நீங்கள் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். ரொம்ப நேர்மையாக அந்த படத்தை பண்ணியிருக்கோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி ஓப்பன் மைண்டடாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அது என்கேஜிங்காக இருக்கும். ஸோ கடைசியாக நான் வந்து என்னோட ஒரு டிபார்ட்மெண்ட் பற்றி மட்டும் நான் பேசி முடிச்சுக்கிறேன். அவங்க வந்து என்னோட பிஆர் டிபார்ட்மெண்ட். ஸோ ஸ்ரீதர் அவர் வந்து நானும் அவரும் காலேஜில் ஒன்றா படித்தோம். ஸோ அப்படிதான் எனக்கு ஒரு பழக்கம். என்ன எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து அவர் பார்த்துக்கிறாரு, இந்த படம் எல்லாத்துக்குமே போய் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட எஃபர்ட் வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இதுக்கான ப்ரொமோஷன் வேலையும் அவர் ரொம்ப டெடிக்கேட்டடாக பண்ணுறாரு. அவர் கூட மிஸ்டர் உதய் அண்ட் ஹரி இவங்களுமே வந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல், அதுதான் ரொம்ப முக்கியம். உங்க டீமா? சூப்பர். இது தெரிஞ்சா நான் ஃபர்ஸ்டே பேசியிருப்பேன் உங்களை பத்தி. ஓகே, ஸோ இப்போ நீங்க நம்ம படம் ஓரளவுக்கு இந்த மீடியா இண்டஸ்ட்ரியில் எல்லாத்துக்கும் தெரியுது அப்படின்னா அவங்களோட ரோல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். லாஸ்ட் ஒரு டூ த்ரீ மந்த்ஸா வந்து அவங்கள போட்டு நான் பயங்கரமா புழிஞ்சு எடுத்துட்டேன். அதை ஹானர் பண்றதுக்கு நான் ரொம்ப ஆசைப்படுறேன். So small gift for them. வாங்க ஸ்ரீதர், உதய் அண்ட் ஹரி.
இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடினா இதுவே பெரிய காயினா இருந்திருக்கும். தங்க விலை ஜாஸ்தியானதுனால காயின் கொஞ்சம் சின்னதாயிடுச்சு. ஆனா தங்கம் தங்கம் தானே, இந்த மூணும் தங்கங்கள் தான். Okay, all right. So thank you everyone. என்னோட டீம் நான் நிறைய பேர் மிஸ் பண்றப்ப, யா மெயினா Anusha madam and we have Kevin sir and Sasi இருக்காரான்னு தெரியல, சசி ப்ரோ, வேற யார் வந்திருக்கீங்க அப்படின்னு தெரியல.
நான் பண்ணுறது முதல்ல நான்.
இவங்கெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரோல் ப்ளே பண்ணிருக்காங்க. அவங்கெல்லாம் ஆல்ரெடி இண்டஸ்ட்ரியில ரொம்ப வருஷமா இருக்காங்க. நான் பார்த்த one of the few talents கூட அவங்க. சினிமான்றது நேரம் தானே, எவ்வளவு திறமை இருந்தாலும் நேரம் அமையணும். இவங்க எல்லாத்துக்கும் இந்த நேரம் அமையும் அப்படின்றத நான் நம்புறேன். Thank you everyone.
இப்பொழுது.